ஹாய், ஹலோ, வணக்கம். இது நேற்று வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன். நேற்று வந்து ப காதல் வளர்த்தேன் காதல் அந்த பாட்டை பாடி போட்டிருந்தேன். ஆனால் நேற்று எனக்கு நான் போட்ட உடனே கொப்பிரைட் அப்படின்னு சொல்லி வந்துட்டு அது என்னென்னு எனக்கு தெரியலை. அப்புறம் அதுக்கப்புறம் நான் டிலீட் பண்ணிட்டேன். நான் நேற்று போட்ட வீடியோ தான் என்னால் போடல கொடுத்துருந்தேன். நான் நான் போட்ட வீடியோ சொன்ன நான் மணி மூன்று மணிக்கெல்லாம் போட்டேன். இரவு பத்தரை பதினோரு மணி ஆகுது அப்லோட் ஆகி வீடியோ அப்லோட் ஆகுது. அப்போ அவ்வளோ நேரம் எடுக்குது வீடியோ. அப்படி தான் நேற்று நேரம் எடுத்து மெனக்கெட்டு தான் போட்டேன் நான். ஆனால் காப்பிரைட் வந்துட்டு அதுக்கப்புறம் என்னால் வீடியோ எந்த கணக்கு நான் போடவும் முடியலை. என்னால் நான் அது இன்டர்நெட்டில் ஸ்லோவாக என்னென்னு தெரியல. அவ்வளோ நேரம் எடுக்கும் ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறதுக்கு. இதை விட கொஞ்சம் பெரிய லென்த்தான வீடியோ எடுத்தால் அது வேறு எதுவும் இல்லை. மற்ற அதுக்கு எனக்கு அனுமதி காட்டவில்லை எனக்கு. அது என்னென்னு தெரியலை. இருந்தாலும் நான் என்னால் முயன்றதை நான் உங்களுக்கு செய்கிறேன். இந்த மாதிரியே நான் சப்போர்ட் பண்ணுங்கள், நல்லா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவெல்லாம் எல்லாமே இருக்குது. அதனால் இன்றைக்கி ஒரு நல்ல பாட்டு இருக்கு, அதை நான் பாடுறேன். இளவேனில் இது வைகாசி மாதம், விழியோரம் மழையேன் வந்தது, கொடியாரோ இளம் பூவே உன் மோகம், நெருப்பாக கண்ணில் நீர் வந்தது, பனிமூட்டம் வந்ததா மலர் கூட்டம் நீங்கியே மாறி போகுமோ செஞ்சொல்லு. காதல் ரோஜாவே பாதை மாறாதே, நெஞ்சம் தாங்காதோ, இளவேனில் இது வைகாசி மாதம், விழியோரம் மழையேன் வந்தது, கொடியாரோ இளம் பூவே உன் மோகம், நெருப்பாக கண்ணில் நீர் வந்தது. என்மேனி நீ மீட்டும் பொன்வீணை என்று அந்நாளில் நீதான் சொன்னது, கையேந்தி நான் வாங்கும் பொன்வீணை என்று கைமாறி ஏனோ சென்றது. என் போன்ற ஏழை முடிவிழும் மாலை உண்டான காயம் மாறக்கூடுமா?
காதல் ரோஜாவே கனலை மூட்டாதே, நீ கொண்ட என் நெஞ்சை தந்தால் வாழ்த்துவேன். இளவேனில் இது வைகாசி மாதம், விழியோரம் மழையேன் வந்தது? உன்னூசல் வந்ததால் மலர் தோட்டம் நீங்கியே திசை மாறி போகுமோ தென்றலே. கண் கண்ணான கண்ணே உன் வாய் வார்த்தை நம்பி கல்யாண தீபம் ஏற்றினேன். என் தீபம் உன் கோயில் சேராது என்று தண்ணீரை நானே ஊற்றினேன். உன்னோடு வாழ இல்லை ஒரு யோகம், நான் செய்த பாவம் யாரை சொல்வது? காதல் ரோஜாவே நலமாய் நீ வாழ்க, நீ சூடும் பொன் மாலை நான் போல் வாழ்குவேன்.
சேனலில் watch பண்ணுங்கள், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.